மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, மதுரையில வந்து விஜயோட மாநாடு வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமா நடந்திருக்கு. ஸோ இதை பற்றிய தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. என்ன யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போலாம். நம்மளோட இளைய தளபதி அவங்க வந்து இன்னைக்கு மாநாடு நடத்திருக்காங்க. இது வந்து ரெண்டாவது மாநாடு. சோ மிக பிரம்மாண்டமா நடந்துச்சு நம்ம மதுரையில. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் இதுல கலந்துருக்காங்க. நிறைய இளைஞர்கள், குடும்பங்கள், நிறைய என்ன சொல்றது முதியவர்கள் எல்லாருமே ஒரு குடும்பமா ஏதோ ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ற மாதிரி எல்லாரும் அட்டன் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா ஃபங்க்ஷன் தொடங்குனது பாத்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 3 மணி அளவு. அப்போலாம் ஒரு உச்ச வெயில். எனக்கெல்லாம் அவ்வளவு ஆச்சரியம், என்னடா இந்த வெயிலையும் மக்கள் வந்து இவ்வளவு திரண்டு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, இது வந்து எடப்பட்ட நாள், சாட்டர்டே சண்டேனா கூட பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா மக்கள்லாம் அவங்க வேலையை விட்டுட்டு இவ்வளவு தூரம் அணி திரண்டு வந்திருக்காங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் கருதப்படுது. எல்லாருமே அதை பேசிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு லைவ்ல தான் பார்த்தோம், நேரடியா போக முடியல, லைவ்ல பார்த்தோம். நல்ல ஒரு பிரம்மாண்டமா இருந்தது.
2026ல முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா மேடம்?
வாய்ப்புகள் நம்ம கையில இல்ல சார், மக்கள் மனசு வச்சா வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளோட பாரம்பரிய கட்சிகள் எல்லாம் இவ்வளவு தூரம் கட்சியை வளர்த்து எடுத்து நான் இப்ப தான் அரியணையிலேயே உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். சோ அதனால இவங்க இப்ப வந்திருக்காங்க, அதுக்கேத்தாப்புல ஆதரவும் இருக்கு. நான் என்ன சொல்றேன், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணா பாதி பேர் அகேன்ஸ்டா தான் இருக்காங்க. அது வந்து மக்களோட விருப்பம், மக்களுக்கு தெரியும் யார வந்து ஆட்சியில வச்சா. ஏன்னா இவ்வளவு தூரம் படாத பாடு எல்லா கட்சி மூலமாவும் பட்டிருப்பாங்க. சோ அதனால மக்களுக்கு தெரியும், மக்களோட கையில தான் இருக்கு. நம்ம இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஓகே மேடம், அதுவும் இல்லாம ஆளுங்கட்சி தரப்புல இருந்து பயங்கர நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த மாநாடுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, சேர்லாம் இருக்கைகள்லாம் இங்க யாருமே லோக்கல்ல உள்ளவங்க கொடுக்கல, கேரளால இருந்து வரவழைக்கப்பட்டதுங்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேடம்?
அதாவது போட்டி பொறாமைகள் இருக்கும் சார், அது வந்து சகஜம் தானே அரசியல்ல. இதை வந்து நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு இருக்குமா இருக்கும். திடீர்னு ஒருத்தங்க வந்து ஆமா இவ்வளவு தூரம் எல்லா மக்களும் கூடுறாங்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவர் வந்து சினி ஸ்டாரு. சாதாரணமா ஒருத்தங்க கூட்டம் கூட்டுறது வந்து கஷ்டம். அவர் வந்து ஏற்கனவே ஃபெமிலியர் ஆகி தான் வந்திருக்காரு. சோ அதனால நான் ஃபேன் பேஸ் பயங்கரமா இருக்கு. சோ அதனால நிறைய போட்டி பொறாமைகள் இருக்கலாம். இது வந்து சகஜம் தானே, எல்லா கட்சிகளையும் இது சகஜம் தானே. இதை பேச பொருளா ஆக்குறதுல ஒரு விஷயமும் இல்ல, இருக்கலாம்.
ஓகே, பட் ஆனா இல்ல, அதுதான் இவன் பர்டிகுலரா வந்து அவரும் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை வந்து கொள்கை எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அரசியல் எதிரி எனக்கு திமுக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ ஒரு அதிமுக மேல கொஞ்சம் சாஃப்ட் கார்னராகவே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நிலைப்பாடா எடுக்க தோணுது. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அத பத்தி என்ன சார், ஆக்சுவலா இப்போ கட்சியை பொறுத்தவரை ஒரு தனித்துவமா இருக்கணும்னா அவங்க எல்லாரையும் எதிர்த்துதான் ஆகணும். ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி இது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ சப்போஸ் ஏடிஎம்கேக்கு அகேன்ஸ்டா உள்ளவங்க இவருக்கு அகேன்ஸ்டா மாறிடுவாங்க. சோ அதனால அது பாசிபிலிட்டிஸ் எப்படின்னு தெரியல. ஆனா அது பட்டும் படாம இருக்கலாம், அது நம்ம கையில கிடையாதுல்ல, நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு தெரிஞ்சவரை அப்படி ஒண்ணும் இல்ல, அவரு தனித்துவமா தான் இருக்காரு. ஏன்னா அப்படின்னாதான் அவர் ஃபர்ஸ்டே இந்த மாதிரி கூட்டணி சேர்ந்திருக்கலாமே. நிறைய பேர் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க, கூட்டணி சேர்ந்து அவங்களோட பலத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ஃபர்ஸ்டே தனியாவே இவ்வளவு மக்களை கூப்பிட்டு வச்சிருக்காரு, இவ்வளவு மக்கள் திரண்டு இருக்காங்க. சோ அதனால கூட்டணிங்கிற மாதிரி எல்லாம் தெரியல. மேபி இந்த மாதிரி வதந்திகள் வருது இந்த மாதிரி. ஏன்னா முன்னாடி அவர் ஏதோ ஏடிஎம்கேல எல்லாம் போய் பேசியிருக்காரு, வச்சிருக்காரு, அந்த மாதிரி நம்ம ஜெயலலிதா அம்மாவெல்லாம் மீட் பண்ணிருக்காருன்னு கேள்விப்பட்டோம். சோ அதன் அடிப்படையில இவங்க பேசுவாங்களா இருக்கும்.
ஓ, இவரு இப்போ அந்த அரசியல் களத்துல இளைஞரா இருக்காரு. ஸோ இன்னும் பல அரசியல் தலைவர்களும் இருக்காங்க. இவர் எப்படி இதுல தனித்துவமா இருக்காரு?
ஆக்சுவலா தனித்துவம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட 2026 தேர்தல்ல வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்காங்க எல்லா மக்களுமே. ஏன்னா நம்மளோட இப்போ வர்ற எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், முன்னாடி உள்ள மாதிரி எல்லாம் இல்ல நம்மளோட அரசியல்லாம். இப்போலாம் பயங்கர காம்படிஷன் பயங்கரமா இருக்கு. சோ அடுத்தடுத்து இளைஞர்கள் வந்துகிட்டே இருக்காங்க அரசியல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட பிஜேபி பாத்தீங்கன்னா அவங்க அண்ணாமலை இருக்காங்க, அண்ணாமலை சார் இருக்காங்க. நம்மளோட நாம் தமிழர்ல வந்து சீமான் சார் இருக்காங்க. இப்போ நம்மளோட இளைய தளபதி வந்து TVK சார்பா வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட உதயசூரியன்ல வந்து நம்ம உதயநிதி அண்ணன் இருக்காங்க. சோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சோ எல்லாமே இளைய தலைமுறைகள் வந்து காம்படிஷன் வந்து ஹெவியா இருக்க போகுது. சோ மக்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு 2026 விடிவு காலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு.
ஓகே, அதான் இப்போ வந்து இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெரும்பான்மையான கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இளைஞர்களா இருக்காங்க. ஸோ அவங்களுடைய செயல்பாடுகளும் நவீனமா இன்னும் புதுமையா இருக்குங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. ஸோ அதுவே நடக்கணும்.
கண்டிப்பா சார். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளோட ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட டிஎம்கே, ஏடிஎம்கே அந்த பெரிய பெரும்பான்மை கட்சிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்க வரும்போதுதான் ஒவ்வொரு இம்ப்ளிமெண்ட் வச்சிருந்தாங்க. புது புதுசா அந்தந்த தலைவர்களோட கருத்தின் அடிப்படையில தான் ஒவ்வொரு திட்டங்களும் கொண்டு வரப்பட்டுச்சு. அவங்களுக்கு என்ன தோணுச்சோ அத வந்து மக்கள் முன்னாடி அவங்க வந்து இது பண்ணாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப எல்லாமே புதுசா உள்ள மாடர்ன் டெக்னாலஜில இருக்கிறவங்க, அவங்க அவங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே நல்ல கிராஜுவேட் அப்படிதானே, யாரும் இந்த படிப்பறிவு இல்லாமலாம் இல்ல. படிப்பறிவு இல்லாம ஆட்சி நடத்தணும்னா நம்ம காமராஜரை தவிர வேற யாருமே நடத்த முடியாது. சோ அந்த மாதிரி உள்ள காலம் இது. அதனால இப்போதைக்கு மாடர்ன் டெக்னாலஜி எல்லாமே சயின்டிபிக் இன்வென்ஷன் எல்லாமே பயங்கரமா இருக்கு இப்போ உள்ள ஏஐ டெக்னாலஜில. ஸோ இதுல வந்து ஹெவி காம்படிஷன் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நம்மளோட யங்ஸ்டர்ஸ்லாம் வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கு ஏத்தாப்புல புதுசா இம்ப்ளிமெண்டேஷன்ஸ்லாம் நிறைய வரும், நிறைய நியூ இன்வென்ஷன்ஸ் வரும், நிறைய புது நலத்திட்டங்கள் வரும் மக்களுக்கு, நிறைய சயின்டிபிக் இன்வென்ஷன்ஸ் அதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து நல்லா இது பண்ணுவாங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க, ஒயிட் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க அதை.
வேலை வாய்ப்புகள் வர வாய்ப்பு.
ஸோ அதனால நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு மக்களுக்கு நல்லது நடக்க. ஸோ நாங்க எல்லாருமே எல்லா ஃபீல்டுமே ஆர்வமா காத்துட்டு இருக்கோம், அடுத்து யார் வர போறா சிஎம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே மேடம், அதுவும் இல்லாம இன்னைக்கு அவர்கள் விஜய் அவர்கள் மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா யூடியூபர் முக்தார் வந்து போய் பயங்கரமா மொக்க வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா போய் பைப்பு குழாய் பைப்பெல்லாம் போய் ஆய்வு பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணி அதுக்கப்புறம் அங்க இருந்த இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து புடதியை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்க அவரை. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
ஸோ இப்போ அவரு முக்தாரை பொறுத்த வரைக்கும் இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை, அதுதான் நான் கேட்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து பிரஸ் ரிப்போர்ட்டர் அப்படிதானே, அவங்களுக்கு வந்து கொடுத்த இடத்துல அவங்க மானமா உட்கார்ந்து பேட்டி எடுத்து, இல்ல அவங்களோட என்ன சொல்றது அவங்க பேசுறது எல்லாம் கேப்சர் பண்ணி அவங்களோட இதுல டெலிகாஸ்ட் பண்றது அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அது வந்து எல்லாத்துக்குமே அந்த ஃப்ரீடம் இருக்கு, முன் வரிசை கொடுத்துருக்காங்க பிரஸுக்கு. இவர் அதை விட்டுட்டு பைப்பை நோன்றதும் பாத்ரூமை நோன்றதும் என்ன இது? இந்த ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, கொடுத்த காசுக்கு மேல கூறாங்கடா அந்த மாதிரி இருக்கு இது. உங்க வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போங்க சார், நீங்க என்ன அதை இதெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன புதுசா இன்ஸ்பெக்ஷனுக்கு எதுவும் உங்களை அனுப்பியிருக்காங்களா என்ன? இல்ல ஹெல்த் இன்ஸ்பெக்டரா நீங்க? இல்ல எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்க என்ன சொல்றது, அதுல சப் கலெக்டரா நீங்க வந்து உங்களை செக் பண்ண சொன்னாங்களா எல்லாத்தையும்? என்ன சார் இது காமெடியா தான் இருக்கு. தேவையில்லாம ஏன் போய் இப்படி மொக்க வாங்கணும்? அவரு முக்தரை பொறுத்தவரை அந்த முதல்வன் ஹீரோன்னு நினைப்பு அவர். ஆக்சுவலா இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராப்பரா அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பத்திரிகைக்கு அவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இது வச்சிருப்பாங்க, நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. சோ அதன் அடிப்படையில பத்திரிகைக்காரங்க எல்லாம் வராங்க, அவங்களுக்கு எல்லாம் ஃப்ரண்ட் ரோலே
இல்ல பத்திரிகையாளர்கள் சங்கத்துக்கு அழைப்பு விடுத்திருப்பாங்க.
அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆமா, அதனால அவங்கள இருந்து ஒவ்வொரு பத்திரிகையில இருந்து நிறைய ஆட்கள் வந்திருக்காங்க, முக்கியமான ஆட்கள் வந்திருப்பாங்க.
ம் ம்.
ப்ராப்பரா சீட் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிருப்பாங்க மாநாட்டுல. சோ அந்த இடத்துல இவரு போய் உட்கார்ந்துருக்கணும். அது மட்டும் இல்ல, இவரு போக வேண்டிய அவசியம் என்னங்க? ஏன்னா இது வந்து காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் தெரியுது. அது மட்டும் இல்ல, இவரு அங்க போய் பைப்பை நோண்டிக்கிட்டு பாத்ரூமை நோண்டிக்கிட்டு தேவையில்லாம கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், அதாவது மக்கள் வந்து எல்லா இடத்துலயும் ஒண்ணு போல இருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதே இது பாருங்க, நீங்க வந்து நான் இதுலயே சொல்றேனே, நம்மளோட அஜித் படமும் விஜய் படமும் ரிலீஸ் ஆகுறத சென்னை சைடும் சவுத் சைடும் போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை போய் பாருங்களேன், சென்னை சைடு எப்படி ரியாக்ட் பண்றாங்க, நம்ம சவுத் சைடு பசங்க எல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த கன்னியாகுமரி அந்த சைடெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில அந்த இடத்துல எல்லாம் அது வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். இவரு தேவையில்லாம அங்க போய் நின்னுக்கிட்டு அதை நோண்டி இதை நோண்டி அது சரியில்லை இது சரியில்லைன்னா தேவையில்லாம கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகி எதுவும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா யார் பொறுப்பு? நான் அவரோட நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ம், ம்.
அவரு வந்து நல்ல ஒரு பெரிய ஆளு, பெரிய பத்திரிகையாளர். என்ன சொல்றாங்க, துப்பறியும் சாம்புவா, எல்லா இடத்துலயும் போய் மூக்க நுழைப்பாரு. அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் அவரை பத்தி வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முதல்வன் அர்ஜுன் நினைப்பு அவருக்கு நிறைய விஷயத்துல. சோ அதே மாதிரி இங்கேயும் போயிருக்காப்ல. போயிட்டு நீங்க எடுங்க, வாட்ச் பண்ணுங்க, பாருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. தேவையில்லாம கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணீங்கன்னா இது வந்து பப்ளிக் நியூசன்ஸ்ல போகும். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் சொல்றாரு, ஒரு 4 பேர் சேர்ந்து எதுவும் சட்டையை பிடிச்சி எதுவும் அடிச்சு எடுத்து உருண்டாங்கன்னா இதெல்லாம் காவல்துறையினர் வந்து கண்காணிக்கணும் கொஞ்சம்.
ம்.
என்ன சொல்றது, இப்ப நிறைய விஷயங்கள்லாம் அப்படித்தானே சார். நான் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஏதாவது ஒரு அக்கேஷனுக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவங்க செலிபிரிட்டிஸோ இல்ல ஃபேமஸ் ஆன ஆக்டர்ஸோ யாராவது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவங்க வந்தாங்கன்னா அவங்கள வந்து காவல்துறையே ப்ரிவென்ட் பண்ணிடுவாங்க. சார் நீங்க இந்த இடத்துக்கு போகாதீங்க, தேவையில்லாம ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்களே இது பண்ணிருவாங்க. இவரை எப்படி அங்க விட்டாங்க, அதுதான் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா இவரு ஏற்கனவே ஒரு
இல்ல, இவரே மாஸ்க் போட்டுட்டு உள்ள போயிட்டாரு. பப்ளிக்கோட பப்ளிக்கா போயிருக்காரு மேடம்.
பப்ளிக்கோட பப்ளிக்கா நுழைஞ்சிருக்காரு, கண்காணிக்க முடியாது.
இதுல காவல்துறை வந்து எல்லாரையும் கண்காணிக்க முடியாதுல்ல.
ஆமா ஆமா,
ஸோ அது அந்த இடத்துல வந்து காவல்துறை வந்து உண்மையிலே அவ்வளவு பெரிய கூட்டத்துல கட்டுப்படுத்தணுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
கூட்டத்தை ஆமா ஆமா
பட் இவரு ஃபர்ஸ்ட் போகும்போது பாத்தீங்கன்னா பப்ளிக்கோட பப்ளிக்கா மாஸ்க் போட்டுட்டு உள்ள போயிட்டாரு.
மாஸ்க் போட்டு. ஓ சரி சரி சரி.
அங்க போயிட்டு கேமரால எடுக்கும் போது அந்த மாஸ்கை கலட்டிட்டு அது அந்த அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பைப்பை திறந்துட்டு இதுல தண்ணி வரல, இந்த மாதிரி குறைகள் எல்லாம் அவரு சுட்டி காட்டுற மாதிரி காமிச்சுக்கிட்டாரு.
ஓ நான் என்ன சொல்ல வரேன், அதாவது மாநாடு வந்து அவ்வளோ மக்களுக்கு நடக்குது சார். ஃபார் எக்ஸாம்பிள் இவ்வளவு பேருக்கு பிளான் போட்டிருப்பாங்க, கூட தான் ஆட்கள் வந்திருக்கும். அதனால எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குமான்னு சொல்ல முடியாது. எந்த மாநாட்டிலுமே அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிறைகள்னு இருந்தா குறைகள்னு இருக்கதான் செய்யும். அதெல்லாம் தேவையில்லாம இவரு போய் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும்னு பண்ணிருப்பாப்ல. அது மட்டும் இல்ல, யாரு இவரு ஆள் மனசுல போய் நீங்க துப்பறியும் சாம்பு இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு ஏவி விட்டாங்கன்னு தெரியல. தேவையில்லாம இப்போ கொஞ்சம்னா இன்னைக்கு ஏதாவது ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கும் சார். எதுவும் ஆச்சுன்னா யார் பொறுப்பு? அவரோட நல்லதுக்கு தான் நாங்க சொல்றோம். ஒரு வழக்கறிஞரா நம்ம வந்து அதை அப்படிதானே பார்ப்போம்.
ம்.
ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் 4 பேர் சேர்ந்து அடிச்சுட்டாங்கன்னா யாருக்கு அசிங்கம்?
ம்.
அதுவே பெரிய பிளாஷ் நியூஸ்ல வருமே.
ம். ம்.
போய் தேவையில்லாம
இல்ல, அடிச்சது மட்டும் இல்ல மேடம், ஒரு 100 லட்சம் பேர் கூடுற இடம், 100 பேர் அவரை நெருக்குனா கூட அவருக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
அவருக்கு ஆபத்து. அதுவும் கூட்டத்துல யாரு என்ன செஞ்சான்னு கூட தெரியாது.
செஞ்சாங்க தெரியாது. உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
யாரு எதுவும் செஞ்சுட்டு போயிருந்தா கூட யாருன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அவ்வளவு கூட்டத்துல? இவர் தேவையில்லாம அவர் லைஃப ஏன் அப்படி ரிஸ்க்ல வைக்காருன்னு தெரியல.
ம். ம்.
சோ அவரு ஆளு நல்லவரு, படிச்சவரு, நாளும் தெரிஞ்சவரு, எல்லா அறிவும் இருக்கு அவருக்கு.
அது உண்மை.
நிறைய பேரு அப்படியே நாக்க புடுங்குற மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேக்குறாரு. இந்த விஷயத்துல எப்படி போய் முட்டு கொடுத்து மாட்டினாருன்னு எனக்கு தெரியல.
மேடம், இவர் மீது காவல்துறை ஏதாவது வழக்கு பதிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார். ஆனா ஏன் இன்னும் பதியலன்னு தான் தெரியல. ஏன்னா அந்த பாருங்க, இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம். அதுல போய் ஆக்சுவலா அவர் வந்து ஒரு கலவரத்துல தூண்டுற வகையில தான் பேசுறாரு. அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு கான்ஃபிளிக்ட் கிரியேட் பண்றாரு. அவ்வளோ பெரிய ஹியூஜ் ஒரு இதுல ஆடிட்டோரியத்துல, ஓகேவா, அந்த இதுல மக்கள் கூடுற இடத்துல தேவையில்லாம பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு இது நடக்குது, மீட்டிங் நடக்குதுன்னா முடிஞ்சா நீங்க உட்கார்ந்து பார்க்கணும், இல்லைன்னா அதை விட்டு வெளியே வந்துடணும். ஏன்னா மத்தவங்கள நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மத்தவங்க கிட்ட கான்ஃபிளிக்ட் கிரியேட் பண்ணக்கூடாது அந்த இடத்துல நின்னு. அது பெரிய கலவரமா வந்துடுச்சுன்னா
இல்ல, இவரு உண்மையை சொல்ல போனா வந்து பைப்ல தண்ணி வரலைனாலும் பைப்ல தண்ணி வரல அப்படிங்கிறத இவரு பார்த்து கண்டுபிடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி இவர் வெளியே வந்து வீடியோவா போட்டிருந்திருக்கலாம். அங்க இருக்கவங்கள்ட்டயே வந்து தண்ணி வரலையா, அப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாதிரி அவர் ஏதோ தூண்ட வர்றாரு, தூண்டுறாரு அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது.
தேவையில்லாம அந்த கூட்டத்தை கலைக்கிற வகையில அவர் ஏதோ அதான்
கலவரத்தை தூண்டுறதுக்காக ஒரு வேளை வந்தாரா அப்படின்னு தெரியல.
மேபி அந்த மாதிரினா இப்போ கலவரத்தை மட்டும் தூண்டிரு ஏதாவது வச்சிருந்தாருன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு பயங்கரமா அவர் கண்டிப்பா உள்ளதா இருந்திருப்பாரு. ஏன்னா அது ஒரு பெரிய இது, அது பெரிய அஃபென்ஸ். அதெல்லாம் பப்ளிக் இதுல போய் இப்படி பண்றது தேவையில்லாம. அவரு ஏதோ புத்திசாலித்தனமா போயிருக்காரு. இப்படியாவது ஒரு 100 பேரை கலைச்சு விட்டுறலாம் அங்க இருந்து, இல்லைன்னா பாதி வேற வண்டி பிடிச்சு நம்மளே கூட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைச்சு வந்திருக்காரா என்னன்னு தெரியல. சோ அந்த மாதிரி தேவையில்லாம பண்ணியிருக்காரு. நிறைய கான்ட்ரவர்சி. என்ன சும்மாவே நம்ம யூடியூபர்ஸ் வந்து கழுவி கழுவி ஊத்துவாங்க, என்ன எப்படிலாம் ஊத்த போறாங்களோ தெரியல, பாப்போம் பொறுத்திருந்து.
ஓகே மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவலை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.